இன்று 443/2015 இலக்க வழக்கு மன்றில் கூப்பிடப்பட்ட போது இதன் சந்தேக நபர்களாக 44 பேர் இந்த வழக்கில் பதிவு செய்யப்பட்டிருந்தனர். இதில் 40 பேர், மன்னிக்கவும், 40 பேர் பதிவு செய்யப்பட்ட இதில் ஏற்கனவே 6 பேருக்கு பிணை வழங்கி, மாணவர்களான 6 பேருக்கு பிணை வழங்கியிருந்தது. இன்று மேலும் இருந்த 34 பேர்களுக்கும் மன்றில் பிணை வழங்கப்பட்டது. இந்த வழக்கானது பொது சொத்து கட்டளை சட்டத்துக்கு உட்படாது ஏனைய தண்டனைக்கோவை சட்டத்துக்கு மாத்திரம் உட்பட்ட வழக்காக கருதப்பட்டதால் மன்றானது 34 பேரை ரூபாய் 2 லட்சம் சரீர இருவர் 2 சரீர பிணையில் அவர்களுக்கு பிணை வழங்கியுள்ளது. மேலும் சந்தேக நபர்கள் மாதத்தின் கடைசி ஞாயிறன்று காலை 9 மணி முதல் 12 வரையிலான உரிய நேரத்தில் போலீசுக்கு ஆஜராகி தமது கையொப்பத்தை இட வேண்டும் என்று கூறப்பட்டதோடல்லாமல் இவர்களுக்கு மன்று கடுமையாக எச்சரித்தது. திரும்பவும் இது சம்பந்தமாக ஏதாவது ஒரு நடவடிக்கைகள் இவர்கள் ஆளாகுவார்களானால் மன்ற இவர்களுக்கு வழங்கப்பட்ட பிணையை மீளப்பெறும் அல்லது ரத்து செய்யும் என்று கூறியது.
ராஜரட்னம் நீலகண்டன் அபிலாஷ் என்ற இந்திய பிரஜை தொடர்பான பிணை மனுவின் தீர்ப்பு வழங்கப்படுவதாக இருந்தது. அதே நேரம் போலீசாரும் தங்களுடைய அவர் தொடர்பான விசாரணை முடிவடைந்திருப்பதாலும் அவருக்கு எதிராக எதுவித சாட்சியமும் இல்லாத காரணத்தினாலும் அவருக்கு பிணைக்கு ஆட்சேபம் இல்லை என்று கூறினார்கள். ஆனால் இந்த சந்தேக நபர் ஒரு இந்திய பிரஜையாக இருப்பதனாலும் தொடர்ந்து இலங்கையில் நிற்பது அவருக்கு சிரமமாக இருக்கும் என்ற காரணத்தினாலும் அவரை விடுதலை செய்யுமாறு நாங்கள் மன்றை கூறினோம்.